Praise Lord. இன்றைய நாள் கூடுகைக்கு வந்திருக்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். எல்லாரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தலாம். அன்பின் ஆண்டவரே அப்பா, நல்ல நேரத்திற்கு அந்த நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய வார்த்தையினால வெளிப்படுங்க, மாம்சம் மறையட்டும் அப்பா இயேசு நாமத்தில். ஆமென். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எபிரேயர் 11:1. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவள் தோணப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ஆமென். இதுல ஏசப்பா ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டு விஷயமும் எதை பேஸ் பண்ணிருக்கு அப்படின்னா விசுவாசத்தை பேஸ் பண்ணிருக்கு. ஒண்ணு பார்க்க முடியாதது, இன்னொன்னு நம்ப முடியுறது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்கள்ல நம்ம எதெல்லாம் வந்து பாக்குறோமோ அதுதான் நம்புவோம். சில விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னா நம்ம வந்து நம்ப முடியாத சூழ்நிலை. ஏன்னா மனிதனாகிய நம்ம எதை பார்க்கிறோமோ, எதை உணர்றோமோ, எது நம்ம கண்களுக்கு முன்பாக விசிபிளா தெரியுதோ அதை தான் நம்புறோம். ஆனா கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா இதுக்கு அப்படி கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கும். எப்படின்னா நம்ப முடியும், அந்த நம்பிக்கைக்கான உறுதி இருக்கும், ஆனா கண்களால பார்க்க முடியாது. ஏன்னா தெளிவா வசனம் சொல்லுது, காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது, அதனாலே முன்னோர்கள் சாட்சி பெற்றார்கள்னு சொல்லிட்டு. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா கர்த்தர் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தாரு. அவரை வந்து கல்தேயர் தேசத்திலிருந்து ஒரு இடத்துக்கு அழைக்கும் பொழுது ஆண்டவர் வந்து எங்க கூட்டிட்டு போறேன் எதுவுமே சொல்லல. ஆனா அவர் வழிநடுக்க போய்கொண்டே இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் வந்து அவர் இடத்துல பேசுறாரு, உன்னுடைய குடும்பத்தை நான் வந்து பலுகி பெருக செய்வேன், கடற்கரை மணலத்தனை ஆக்குவேன். ஆனா ஆபிரகாம் அழைக்கும் பொழுது ஏதோ ஒரு தேவன், யார் அந்த தேவனே ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனா எதை பேஸ் பண்ணி ஆபிரகாம் மூவ் ஆனார்னா விசுவாசத்தை பேஸ் பண்ணி அந்த காணப்படாதவைகளுடைய நிச்சயத்தை தூரமா வச்சுட்டு நம்பப்படுகிறதான உறுதியை அவர் பிடிச்சு கொண்டார். அதனாலதான் ஆபிரகாம் விசுவாச தகப்பன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து ஈசாக்க ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணிட்டாரு. அந்த குழந்தையை பெற்றெடுத்ததுனால விசுவாசத்தின் தகப்பன்னு நம்ம வந்து நினைச்சு கொண்டிருந்தோம்னா, அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் ஃபேஸ் பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டப்பட்டிருக்கும். எங்க அப்படின்னா அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கர்த்தர் வந்து கல்தேயர் தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வரும் பொழுதே அவருக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்க மாட்டாரு.
அவரை அழைச்சிட்டு வந்து சில இடங்கள்ல எல்லாம் பலிபீடங்களை கட்டி, சில இடங்கள் எல்லாம் அவரை நகர பண்ணி ஒவ்வொரு இடமா அவர் வந்து நகர்ந்து நகர்ந்து போகும் பொழுதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை வந்து அழைக்கும் பொழுது ஏசப்பா அவருக்கு எந்த வாக்குமே கொடுத்திருக்க மாட்டாரு. அவரை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர ஈசாக்க குறித்து சொல்லவே இல்லை. அவர் எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு, அந்த தேசம் எப்படிப்பட்டதா இருக்கும், எதுவுமே தெரியாது. ஆனா ஆபிரகாமுக்கு தெரிந்ததெல்லாம் என்னன்னா, எனக்கு வார்த்தையை கொடுக்கிற தேவன் யாருங்கிறதுனால அவரு காணப்படாதவைகளுடைய நிச்சயத்தை பார்க்காம நம்பப்படுகிற உறுதியை பார்த்தாரு, நம்பினாரு. அவருடைய சென்ஸ்னால ஃபீல் பண்ணாரு தவிர அவருடைய கண்ணின் பார்வைக்கு அவர் இடம் கொடுக்கவே இல்லை. எனக்கு முன்னாடி இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு சுற்றி சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத அவர் யோசிக்கவே யோசிக்காம, மாறாக அவர் எப்படி யோசிச்சார் அப்படின்னா, எனக்கு வாக்கு கொடுத்தவர் யாரு, வாக்க வந்து கொடுக்கும் பொழுது என்னுடைய காது கேட்டுச்சு. இப்ப நீங்க யோசித்து பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய காது கேட்கறது அதிகமா நம்மளுடைய மூளை ஞாபகம் வச்சுக்குமா, இல்ல கண்ணு பார்க்கிறது அதிகமா மூளை ஞாபகம் வச்சுக்குமானா? அதனாலதான் வசனம் தெளிவா சொல்லுது, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிடுச்சு. அப்ப கண்கள் தான் வந்து அதிகமா வந்து நம்மளுடைய பரிசுத்தத்தை கெடுக்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய கண்களால பார்க்கிறது தான் நம்மளுடைய ஆத்துமா ஏற்றுக்கொள்ளுது. அப்ப சில நேரங்கள் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை ஆனா இதற்கு மாறா இருக்குது. கர்த்தர் நமக்கு என்று கொடுக்கிற வார்த்தையோ வாக்குத்தத்தமோ எப்படி இருக்குன்னா கண்ணால பார்க்க முடியாது. ஆனா இதுக்கு ஆப்போசிட்டா என்ன ஆகுது அப்படின்னா, நம்பப்படுகிற உறுதி. வார்த்தையை கொடுத்துட்டாங்க, நான் அதை என் காதால கேட்டிருக்கேன், என்னுடைய ஆவி அதை உணர்ந்திருக்கு. ஆனா நான் அதை நம்புகிறதுக்கு என் கண் அதை பார்க்கல. என் கண்ணு ஆனா கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தத்தை பார்க்கும். ஆனா நான் அதை பார்க்கறதுக்கு முன்பாக என்னுடைய ஆவி அதை உணர்ந்து நான் அதை நம்ப ஆரம்பிச்சேன் அப்படின்னா, இந்த ஆபிரகாம போல என்னால என்னுடைய கண்கள், ஏன்னா இங்க சில நேரங்கள்ல நம்ம ஃபர்ஸ்ட் கண்ணை வச்சு பாக்குறதுனாலதான் நம்மளுடைய விசுவாசம் அசைக்கப்படுது. கண்களுக்கு முன்பாக என்ன நடந்துட்டு இருக்கு, ஒருவேளை சூழ்நிலை மோசமா இருக்கலாம், ஒருவேளை நம்ம போய் கொண்டிருக்கிற பாதை வலியும் ரணமும் மிகுந்ததா இருக்கலாம், கண்ணீரே நம்மளுடைய பாதையாய் போயிருக்கலாம், நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக நமக்கு ஒன்றுமே இல்லாத போல இருக்கலாம். ஆனா அந்த பாதைகளுக்கு பின்பாக நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து கொண்டிருக்கிறது கண்ணை வச்சு பார்க்காம பின்னாடி ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்கல்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நோக்கி ஓடும் பொழுது ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னாரு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன் அவனுடைய சந்ததிக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஈசாக்க கொடுத்தாரு. அவனுக்கேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமுடைய சந்ததிகள்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையும் அவருக்கு என்று கொடுத்திருக்கிறாரு. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, ஆபிரகாம் பிடித்து கொண்டது போல எங்க போறோம்னு தெரியல, எங்க ரீச் ஆக போறோம்னு தெரியல, எப்படி போக போறோம்னு தெரியல. ஆனா கர்த்தர் அங்கங்க பாதையில சில நேரங்கள்ல சில இடங்கள்ல ஆபிரகாம் வழிநடத்தி கொண்டே போறாரு. அதோட கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த இடங்கள்ல எல்லாம் பலிபீடங்கள் கட்டும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு அற்புதத்தை வைத்து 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 கர்த்தர் அவருக்கு செய்ததை வச்சு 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 அந்த இடத்துக்கு பெயரிட்டு ஆபிரகாம் வந்து பலி செலுத்திட்டு வருவாரு. இந்த பலிகள் எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னா துதி. அப்ப அந்த பலிகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா காணிக்கையாகவும் ஒரு ஆடையோ இல்ல ஒரு மாடையோ பலி கொடுக்கறதாகவும் கர்த்தருக்கு என்று அவங்களால என்ன சந்தோஷமா கொடுக்க முடியுமோ அது இருந்துச்சு. அவர் போகிற பாதை கஷ்டம்தான், அவருக்கு குழந்தை இல்லதான். ஆனா கர்த்தர் நம்மளிடத்துல வேண்டுகிற பலிகள் என்ன அப்படின்னா, நம்ம போய் கொண்டிருக்கிற பாதை கஷ்டம்தான், நமக்கு எங்க போறோம்னு தெரியாதுதான். ஆனா சில பலிகளை கர்த்தர் விரும்புகிறாரு. ஆபிரகாமுக்கு ஒரு பலி கொடுக்க ஆட்டை ஆண்டவர் கொடுத்தது போல சில நேரங்கள் நம்ம யோசிப்போம், ஈசாக்க ஏசப்பா தான் கொடுத்தாங்க, ஆனா எதற்காக ஈசாக்கை கொண்டு போய் பலியிடுகிறதற்கு கர்த்தர் கேட்டார்னு சொல்லிட்டு ஆபிரகாம் காணப்படுகிறத நம்பி நம்பப்படுகிறத மரம் விட்டிருந்தாரு அப்படின்னா ஈசாக்கு அந்த இடத்துல பலியிடப்பட்டிருப்பாரு. ஆனா அவர் என்ன யோசிச்சார்னா, அந்த வேலைக்காரன்ட்ட சொன்னாரு ஈசாக்கு, நீங்க இங்கே இரு, நானும் பிள்ளையாண்டானும் போய் பலி செலுத்திட்டு திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எதை கண்டார், ஏசப்பா சொன்னாங்க எனக்கு உன் பிள்ளைய பலி கொடுன்னு சொன்னாங்க. ஆனா ஆபிரகாம் ஒரு படி மேல போயிட்டு நானும் அவனும் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணி அவருடைய விசுவாசத்திலே மூவ் ஆனதுனால ஏசப்பா ஈசாக்கு மேல கை போட விடல. ஒருவேளை ஆபிரகாம் யோசிச்சிருக்கலாம், பிள்ளைய கொடுத்த ஒரு செத்த கர்ப்பத்துல பிள்ளைய கொடுத்த ஆண்டவருக்கு நம்ம குழந்தைய பலி கொடுத்தாலும் திருப்பி ஜீவனை கொடுக்க முடியும்னு யோசிச்சிருக்கலாம். ஆனா ஏசப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த விசுவாசத்தின் அளவை பார்த்துட்டு ஏசப்பா அந்த பிள்ளையாண்டன் மேல கைய போடாதன்னு சொல்லிட்டு வார்த்தையை கொடுக்குறாங்க. சில நேரங்கள்ல நம்மளுடைய சூழ்நிலைகள் அசைக்கப்படுது. ஒருவேளை நம்ம அந்த பலிபீடத்துல போய் நம்மளை பலியா வைக்கிறதற்கு முன்பாகவே கர்த்தர் நிறுத்துகிறதற்கு நம்மள போதுமானவரா இருக்கிறாரு. ஒருவேளை லாசரஸை போல நம்ம மரித்தாலும் கர்த்தர் நம்மளை எழுப்புகிறதற்கு போதுமானவரா இருக்கிறாரு. ஆனா எல்லா டைம்லயும் இந்த பாத்துல நம்மளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படிங்கிறத கர்த்தர் பார்க்கிறாரு. அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, நம்பப்படுகிறவைகளின் உறுதியா இருக்கணும். நம்ம எதை நம்புகிறோமோ, கர்த்தர் நமக்கென்று கொடுத்திருக்கிற வாக்கு என்னங்கிறத நம்புகிறோமோ, அதை பொறுத்து நம்மளுடைய விசுவாசத்தின் அந்த சுக்கான திருப்புறப்ப கர்த்தர் நிச்சயமா நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றுகிறவரா இருக்கிறாரு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். எரிகிற அக்கினி சூளையில அந்த வாலிபர்களை போடும் பொழுது அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, எங்கள் தேவன் எங்களை காப்பாற்ற போதுமானவரா இருக்கிறாரு, அவர் எங்களை காப்பாற்றா விட்டாலுமே அவர்தான் எங்கள் தேவன். ஆனா ஏசப்பா அந்த இடத்துல வராம இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்ல. அவங்க வந்தாங்க, காப்பாத்துனாங்க. 4 வாலிபர்கள் அந்த அக்கினி சூளையில எரிகிறத பார்த்தாங்க. எதற்காக இந்த காரியம் அவங்களுடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டதுன்னா 2 விஷயம். ஒண்ணு, அவர்களுடைய விசுவாசம் புடமிடப்பட்டது. அங்க எப்படின்னா ஈசாக்க பலியிடுகிறதற்கு முன்பாகவே கர்த்தர் வந்து தடுத்து நிறுத்திட்டாரு. ஆனா இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா தீக்குள்ள போட்டுட்டாங்க. ஆனா அந்த அக்கினி அவங்களை பற்றி பிடிக்கல. சில நேரங்கள்ல நம்ம பாதைகள் கஷ்டமா இருக்கும் பொழுது, கண்ணீருக்குள்ள இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள் விகற்பமா இருக்கும் பொழுது, கர்த்தர் நம்மளோடு கூட இல்லையோன்னு யோசிக்கும் பொழுதும், ஆனா கர்த்தர் நம்மளோடு கூட அந்த தீயிலையும் தண்ணீரிலையும் நடந்து வந்து கொண்டே இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். நம்முடைய குடும்பம் தப்ப விட்டு கொண்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் மேல நம்ம வைத்திருக்கிற விசுவாசத்தின் அளவை கர்த்தர் அதிகப்படுத்த விரும்புகிறார். ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த இடத்துல கொண்டு வர விரும்புகிறார். அதனாலதான் விசுவாசத்தை இருதயத்தை கொண்டு பார்க்கும் பொழுது, விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தரை சென்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது, கர்த்தரை கண்ணால பார்க்காம உணர ஆரம்பிக்கும் பொழுது, அவருடைய அன்பை, தேவ அன்பை, தேவ சாயலை, கர்த்தருடைய வழி நடத்துதலை கண்ணால பார்க்கணும்னு விரும்பாம நம்மளுடைய இருதயத்துல, நம்மளுடைய ஆவியில உணர ஆரம்பிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாங்க. அதனாலதான் விசுவாசத்தை நம்மளுடைய ஆவியில வைத்திருக்கிறாங்க ஏசப்பா. நம்மளுடைய கண்ணால பார்க்கிறதுக்கு கர்த்தர் விரும்பல. நம்மளுடைய ஆவி அதை விசுவாசிக்கணும். அது இல்லவே இல்லைனாலும் அதை விசுவாசிக்கிறதுக்கான பலனை நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கொடுப்பாரு. இந்த வேலையில எல்லாரும் கண்களை மூடி 1 ராஜாக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சம்பவம் இருக்குது. அதுல வந்து எலிசா கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த மாதிரி குதிரைகள் நாங்க வந்து கொண்டு வந்திருக்கிற ஆடு மாடுகள்லாம் சாக போகுது, மிருக ஜீவன்கள், யோசபாத் ராஜா இன்னும் இஸ்ரவேல் தேசத்தோடைய யூதா தேசத்தினுடைய ராஜாக்கள் எல்லாம் எல்லாம் யுத்தத்துக்கு போகும்பொழுது அப்ப எலிசா சொல்லுவாரு, நீ வாய்க்கால வெட்டு, தண்ணீரை ஆண்டவர் கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. வசனம் அழகா சொல்லியிருக்கோம், காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா வாய்க்கால தண்ணியில நிரப்புவ அப்படின்னு சொல்லிட்டு. இங்க எப்படி காற்று இல்லாம மழையும் இல்லாம தண்ணீர் வந்துச்சுன்னா, அந்த இடத்துல விசுவாசம்ங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வாய்க்கால வெட்ட பண்ணது நிமித்தம், காண முடியாதத விசுவாசித்து நம்பினது நிமித்தம் கர்த்தர் அதை வாய்க்கா பண்ணினார். நம்மளுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் தடையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுடைய விசுவாசத்தை அப்ளை பண்ணுங்க. உங்களால காண முடியலையா, உங்களுடைய விசுவாசத்தை அப்ளை பண்ணுங்க. உங்களால கையில பிடிக்க முடியலையா, உங்களுடைய கண் அதை பார்க்க முடியலையா, உங்களுடைய விசுவாசத்தை அப்ளை பண்ணுங்க. இவங்களால தண்ணீரை பார்க்க முடியல, ஆனா விசுவாசத்தை அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்துல தண்ணீரை பார்த்தாங்க. இங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, பார்க்க முடியல, அதுல இருந்து தப்பிக்க முடியுமான்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா விசுவாசித்து அந்த குழிக்குள்ள அந்த தீக்குள்ள இருந்தது நிமித்தம் கர்த்தரே அவர்களை விடுவித்தார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் என்ன கர்த்தர் கொடுத்தார் அப்படின்னா, அவங்களுக்கு கர்ப்பம் செத்து போச்சு, வயசாயிடுச்சு, எந்த ஒரு சான்ஸுமே இல்ல, விஞ்ஞானப்படி மருத்துவப்படி எந்த ஒரு சான்ஸுமே இல்ல, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்னு போயிருச்சு. ஆனா கர்த்தரை விசுவாசித்து அந்த விசுவாசத்தை முன்னாடி அப்ளை பண்ணதுனால அதனுடைய பை ப்ராடக்டா அதனுடைய அவுட்புட்டா கர்த்தர் அவங்களுக்கு எதை வாக்கு பண்ணினாரோ அதை கொடுத்தார். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில வாக்கு பண்ணதோ கர்த்தருக்கு சித்தமானதோ நம்மளுக்கு கிடைக்க எல்லாவற்றிலும் விசுவாசத்தை அப்ளை பண்ணணும். அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, நம்பப்படுகிறவைகளின் உறுதியா இருக்கணும். எதை நம்ம நம்பணும்னா கர்த்தர் கொடுத்த வாக்கு, அதை யாரு கொடுத்தாருங்கிறத நம்பணும், அவர் எப்படிப்பட்டவருங்கிறத நம்பணும், அவர் இந்த உலகத்துல எதை செய்ய வல்லவர்னு நம்பணும். இந்த வேளையில எல்லாரும் கண்களை மூடி அந்த விசுவாசத்தை நம்ம கேட்டு ஜெபிக்க போறோம். அப்பா அன்பின் ஆண்டவரே, அப்பா இந்த நல்ல நேரத்திற்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா தகப்பனே, எங்களுக்கு நம்பப்படுகிற விசுவாசத்தின் அப்பா தகப்பனை உறுதியை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, காணப்படாதவைகளை ஆண்டவரே தகப்பனை நாங்கள் நம்பணும். உங்களுடைய வார்த்தையை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் ஓடணும். நீர் எங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொன்ன அப்பா அந்த அவுட்புட்டை பார்க்காம ஆண்டவரே கொடுக்கணும்னு சொன்ன கொடுக்கிறேன்னு சொன்னா யாரு நீங்கிறத பார்க்கணும். அப்பா நீர் இன்னார் என்பதை நாங்க உணரணும். அப்பா எங்களுடைய விசுவாசம் ஆவியிலிருந்து எழும்புகிறதா, அப்பா எங்களுடைய உணர்வுல கலந்ததா, எங்களுடைய ஜீவன்ல பற்றி கொழுந்து விட்டு எரிகிறதா மாறணும். அப்பா எங்களுடைய கண்கள் அதை பார்க்கவில்லைனாலும் அப்பா தகப்பனே எங்களுடைய விசுவாசம் எங்கள் ஆவியில அனல் கொண்டு எரிகிறதாகவும், கர்த்தர் மேல் நாங்கள் வைத்திருக்கிற அன்புல ஒருபொழுது எங்களை குறைய விடாததாகவும், அப்பா தகப்பனே விசுவாசம் உள்ளவன் அப்பா தகப்பனே நீதிமானாக்கப்பட்டாங்கிற அப்பா தகப்பனை வசனத்தின்படி விசுவாசித்து அப்பா நாங்கள் நீதிமான்களாய் மாறி கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே இனி கண்களால பார்க்கிறது இல்லை ஏசப்பா, எங்களுடைய இருதயத்தாலே எங்களுடைய ஆவியினாலே நாங்கள் எதை பெற்று கொண்டோமோ அதை அப்பா நினைத்து அதை யோசித்து நாங்கள் ஓடுகிறவர்களா எங்களை மாற்றும். உங்களுடைய கரத்துல எங்கள் யாவரையும் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் இன்றைக்கு மறவாதே. ஆமென். இன்றைக்கு இரவு நமக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 o'clock வந்து நேஷனுக்கான பிரேயர் இருக்கு. தேசத்திற்காக இணைந்து ஜெபிக்க கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறாங்க. இந்த கடைசி காலத்துல எல்லாரும் இணைந்து கொள்ளுங்க. தேவனுக்காய் நம்ம தேசத்திற்காய் ஜெபிக்க. Thank you.